இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினால், இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினால், தந்தனின் கிருபைக்காய் உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்தனின் கிருபைக்காய் உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில்.
அன்பின் ஆண்டவரே, இப்போதும் நாளை தின காரியங்களுக்காக அருமையான சபை சவதரித்திருக்கிற அனைத்து வகை உச்சிதமான பொருட்களையும் நீர் காணும் வண்ணமாகவும் உம்முடைய பரிசுத்த கரங்கள் அவைகளை தொட்டு ஆசீர்வதிக்கும் வண்ணமாகவும் ஜெபிக்கிறோம். எல்லா பொருட்களையும் ஆண்டவர் தரமுள்ள பொருட்களாக எங்களுக்கு மாற்றி தர, குறிப்பாக பணி செய்கிற பணியாளர்களுக்கு நல்ல ஆலோசனையை என் ஆண்டவர் அருளும் வண்ணமாக, அந்த ஆலோசனையின் அடிப்படையிலே எங்கள் பிள்ளைகள் மிகச் சிறப்பாக பணியாற்ற, சுகத்தோடு பலத்தோடு பணியாற்றி ருசியுள்ள பதார்த்தங்களாக அனைத்தையும் அவர்கள் மாற்றி தரத்தக்கதாக ஆண்டவர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய ஜெபிக்கிறோம். நீர் பிரியமாயிருக்கிற உமக்கு உகந்த ஒரு ஊழியத்தை நாளைய தினம் நிறைவேற்றவிருக்கிறோம். அந்த ஊழியம் முழுவதும் உம்முடைய நாம மகிமைக்கென்று உம்முடைய பார்வையிலே பிரியமாயிருக்கும் வண்ணமாக ஆண்டவர் பிள்ளைகளோடு இருந்து பிள்ளைகளுக்கு தேவையான அனுகூலமான காரியங்களை உருவாக்கி கொடுத்து வழிநடத்த ஜெபிக்கிறோம். இப்போதும் இந்த காரியங்களை உம்முடைய கரத்தில் வைத்து ஒரு விசை உமக்கு முன்பாக நிற்கிறோம். கர்த்தர் எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
சத்தாய் நிஷ்களமாய் ஒரு சாமியமுமிலதாய். சத்தாய் நிஷ்களமாய்.
இயேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய். மாசணுகாத பராபர வஸ்து, மாசணுகாத பராபர வஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவையே துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய்.
எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் 24ஆம் தேதிக்காக, அதன் காலை வேளைக்காக, இந்த அசன காரியங்களுக்காக நாங்கள் ஆயத்தப்படுகிறதை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறீர். நீர் ஆயத்தப்படுத்துகிற ஆண்டவர் இந்த நாளிலும் அருமையான எங்கள் அன்பு பிள்ளைகளுடைய கரங்களை வலுப்படுத்த, திடப்படுத்த, அதன் மூலமாக இந்த காரியங்களை மிக நேர்த்தியாக நடத்தி செல்ல உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி நிற்கிறோம். எங்கள் பிள்ளைகள் சவதரித்திருக்கிற எல்லா பொருட்களுக்காக கடந்த இரவிலே உம்முடைய சமூகத்திலே கூடி நின்று ஜெபித்தோம். இப்போதும் உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம். இப்போதும் எங்கள் பிள்ளைகள் இந்த சமையல் பணியை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக உம்முடைய ஆலோசனை, உம்முடைய வழிகாட்டுதல், உம்முடைய ஆசீர்வாதம் முழுமையாக கடந்து வரத்தக்கதாக ஜெபிக்கிறோம். தடைகளை எல்லாம் மாற்றுகிற ஆண்டவர் நீர். இயற்கையை எல்லாம் எங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கிற ஆண்டவர். பொங்கி எழுந்த கடலையும் சீறின கடலையும் வார்த்தையால் அதட்டின ஆண்டவர். அப்படியே இந்த நாட்களிலே ஆண்டவர் எங்களுக்கு நல்ல இயற்கையை அனுகூலமாக்கி கொடுக்க முதலாவது உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி நிற்கிறோம். இது உம்மால் ஆகும் ஆண்டவரே. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் உமக்கு கீழ்ப்படியும். ஆறறிவு மனிதர்களாகிய நாங்கள் இந்த நாட்களிலே உம்முடைய சமூகத்திலே அந்த ஐந்தறிவுள்ள பொருட்களின் கீழ்ப்படிதலுக்காக உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. ஆண்டவரே முன்னின்று காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. இந்த காரியங்களை எல்லாம் மிகச் சிறப்பாக முன்னெடுத்து செல்கிற அருமையான சபையின் மூப்பர்களுக்காக, நிர்வாக குழுவுக்காக, அப்படியே இணைகிற அருமையான எங்கள் அன்பு சபையின் பிள்ளைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை நீர் வழி நடத்தும் வண்ணமாக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு விரோதமாக காரியங்கள் உருவாகாத வண்ணம் ஆண்டவர் வழி நடத்த ஜெபிக்கிறேன். பணி செய்கிற எங்கள் அன்பு பணியாளர்களுக்காக உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறேன். மிக பாதுகாவலோடு பராமரிப்போடு இந்த இடத்திலே எங்கள் பிள்ளைகள் காணப்படத்தக்கதாக ஆண்டவர் பிள்ளைகளை காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். அந்த காரியங்களிலும் உம்முடைய ஆலோசனையோடு வழிகாட்டுதலோடு நாங்கள் காரியங்களை நிறைவேற்ற முதலாவது நாங்கள் உம்மை வருந்தி அழைத்து காரியங்களை நிறைவேற்ற நீர் கிருபை கொடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. 2 நாளாகமம் 20:15.
ஒரு சாமியமுமிலதாய் சித்தாய் ஆனந்தமாய் திகழ்கின்ற திருத்துவமே, சத்தாய் நிஷ்களமாய் ஒரு சாமியமும் இலதாய், சத்தாய் நிஷ்களமாய். எம்மாவிக்குருகி உயிரிந்து புரந்ததற்கோர், எம்மாவிக்குருகி உயிரிந்து புரந்ததற்கோர், கைமாறுண்டு கோலோ கடைக்காரும் கையடையாய், சும்மா ரட்சனை செய் சொல் சுதந்திரம் யாதுமிலேன், அம்மான் உன்னை அல்லால் எனக்கார் துணை யாருறவே, சத்தாய் நிஷ்களமாய் ஒரு சாமியமும் இலதாய், சத்தாய் நிஷ்களமாய். திரை சேர்வெம்பவமாம் கடல் மூழ்கிய தீயருமை, திரை சேர்வெம்பவமாம் கடல் மூழ்கிய தீயருமை, கரை சேர் துய்க்கவென்றே புனையாயினை கண்ணிலியான், பரசேன் பற்றுகிலேன் என்னை பற்றிய பற்று விடாய், அரசே உன்னை அல்லால் எனக்கார் துணை யாருறவே, சத்தாய் நிஷ்களமாய் ஒரு சாமியமும் இலதாய் சத்தாய் நிஷ்களமாய். தாயே தந்தை தமர் குரு சம்பத்து நட்பேவையும் தாயே தந்தை தமர் குரு சம்பத்து நட்பேவையும் நீயே எம்பெருமான் கதி வேறிலை நின்னயங்கான் ஏயே என்றிகழும் உலகோடெனக்கென் உரிமை ஆயே உன்னை அல்லால் எனக்கார் துணையார் உறவே சத்தாய் நிஷ்களமாய் ஒரு சாமியமும் இலதாய் சித்தாய் ஆனந்தமாய் திகழ்கின்ற திருத்துவமே எட்டால் நாயடியேன் கடை தேருவன் என்பவன் தீர்ந்து அத்தா உன்னை அல்லால் எனக்கார் துணையார் உறவே சத்தாய் நிஷ்களமாய்.
உலகில் பாவ பாரத்தால் சோறும் இளைப்பூர்ந்த நரரே வந்து சேரும்.
உலகில் பாவ பாரத்தால் சோறும் இளைப்பூர்ந்த நரரே வந்து சேரும்.
அரிசடை வட்டவரே வாரும், அரிசடை வட்டவரே வாரும், எந்த நாரகனால் அவற்றை தீரும், எந்த நாரகனால் அவற்றை தீரும். பொல்லா உலகில் பாவ பாரத்தால் சோறும் இளைப்போர்ந்த நரரே வந்து சேரும். பாவி என்றெண்ணி திகைப்போரும், எந்தன் பாவம் தீராதென்றிருப்போரும், ஆவலாய் ஓடி வந்து சேரும், ஆவலாய் ஓடி வந்து சேரும். நான் ஆகாமியர்க்காக வந்ததோறும், நான் ஆகாமியர்க்காக வந்ததோறும். பொல்லா உலகில் பாவ பாரத்தால் சோறும் இளைப்போர்ந்த நரரே வந்து சேரும். இளமை என்றே எண்ணி நில்லாதே, சாவும் இளமை என்று சொல்லி செல்லாதே. வளமாய் வருவதை தள்ளாதே, வளமாய் வருவதை தள்ளாதே.